நான் மற்ற ஊர்களிலும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டும், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்று கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உருவாக்குங்கள், உருவாக்குவோம். கிறிஸ்துகுல ஆசிரமம் இது இந்தியாவில் தோன்றிய முதல் கிறிஸ்தவ ஆசிரமமாகும். துறவு வாழ்வை ஏற்றுக்கொண்டு தனக்கென தனியாக எந்த சொத்தும் வைத்து கொள்ளாமல் எளிமை, தூய்மை, தாழ்மையோடு இயேசு கிறிஸ்துவின் அன்பு வழியை போதித்து அதன்படி நடந்து பணி செய்பவர்களே இவ் ஆசிரமத்தின் உறுப்பினர்கள் ஆவார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த சவரிராயன் என்பவரும் அவரது நண்பர் பேட்டன் அவர்களும் இணைந்து ஆரம்பித்த ஆசிரமமே கிறிஸ்து குல ஆசிரமம். இளமை பருவத்திலேயே முதியவர்களிடமும் ஏழைகளிடமும் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார் சவரிராயன். தெய்வ பக்தி நிறைந்த பெற்றோர்கள் கண்காணிப்பு இவரை ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் பெறச் செய்தது. மருத்துவராக வேண்டும் என்று விரும்பிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கிலாந்தில் மருத்துவ படிப்பை முடித்து இலங்கை அரசு துறையில் மருத்துவராக பணியாற்றினார். மீண்டும் மேற்படிப்பை இங்கிலாந்தில் தொடர்ந்தார். அங்கே சகோதரர் பேட்டனை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. ஒரு நள்ளிரவு இருவரும் கூடி ஜெபித்தனர். இறைவனுக்கென்று தங்களை தொண்டர்களாக ஒப்படைக்கும்படி தூண்டும் இறையருளை உணர்ந்தனர். இந்தியா வந்தனர். இறைப்பணியை தொடர்ந்தனர். மருத்துவமனைகள் கட்டப்பட்டன. ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. பாளையங்கோட்டையில் பிறந்து ஆண்டவரின் சேவைக்காக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறந்து முழு நேர பணி புரிந்த இவர் பெரியண்ணன் என்று எல்லாராலும் அழைக்கப்பட்டார். உலக நாடுகள் பலவற்றிற்கு சுவிசேஷ பயணம் செய்து கிறிஸ்துவின் அன்பை பறைசாற்றியவர். அநேக சீடர்களை உருவாக்கியவர். ஆத்தும ஆதாய வீரர், தமிழ் புலமை மிக்கவர், சிறந்த எழுத்தாளர். அநேக பாடல்களை இயற்றி பாடியுள்ளார். இன்றளவும் அவை திருச்சபைகளில் பாடப்பட்டு வருகின்றன. திருப்பத்தூர் கிறிஸ்துக்குல ஆசிரமம் இவர் புகழை இன்றும் பறைசாற்றும் என்றும் பறைசாற்றும். இவர் இதே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் விண்ணகம் சென்றடைந்தார். அன்பரே, நம் வாழ்வு பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனின் திட்டம்.
நம் ஜனங்கள் வெளிச்சமடையும்படி நாம் நம்மையும் நம்முடையவைகளையும் தத்தம் செய்ய வேண்டும் என்பது சவரி ராயன் இயேசுதாசன் அவர்களின் விருப்பம். ஆண்டவரே, பிறரை உமக்குள் உருவாக்க என்னையும் எனக்குள்ளதையும் அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.